நம்ம ஊர்ல டிஃபரெண்ட் டிஃபரெண்டா டிஃபன் கடை போட்டாத்தையும் வாங்கி சாப்பிடுவாங்க. மசாலா போண்டா செய்வது எப்படின்னு இந்த செல்லிட்ட கேப்போம். யூடியூப் மசாலா போண்டா செய்வது எப்படி, மசாலா அண்டா செய்வது எப்படி? ஏய் எப்ப நம்ம ஒண்ணு கேட்டா இந்த செல்லுல இருந்து வேற பதில் வருது. மசாலா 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 போண்டா செய்வது எப்படி, மசாலா பொடி செய்வது எப்படி? என்ன இது, நம்ம ஒண்ணு கேட்டா இது என்னமோ பதில் சொல்லிக்கிட்டு இருக்கு. ஓ, ஒருவேளை இது பழைய போனுல, அதான் இந்த பொம்பளைக்கு காது கேட்காம போயிருச்சோ. இந்த மனுஷன்ட்ட சொல்லிக்கிட்டே இருந்தேன் எனக்கு ஒரு நல்ல போனை வாங்கிட்டாங்கன்னு. கேட்டாரா மனுஷன்? பாரு, இந்த பொம்பளைக்கு காது கேட்காம போயிருச்சு.
ஏட்டி வசந்தி,
எங்க வீட்டுக்குள்ள வந்தோடனே அலறிக்கிட்டு கிடக்கீங்க?
மசாலா போண்டா மசாலா போண்டா செய்ய போறியா? நீ பண்ணுன வரைக்கும் போதாதா?
ஏன் என்னாச்சு? ஏன் திடீர்னு இப்படி வந்து காவு காவும் கத்திக்கிட்டு கிடக்கீங்க? நான் என்ன கடை போட்டாலும் உங்களாயா வந்து உட்கார சொல்லிக்கிட்டு இருக்கேன். எந்த கடை போட்டாலும் நான் தான் மேனேஜ் பண்ண போறேன். நீங்க எதுக்கு அலறிக்கிட்டு வரீங்க?
ஏட்டி வசந்தி, நான் சொல்ல சொல்ல கேட்காம தெருவுகள்ல உட்காந்து வியாபாரம் பண்ணிக்கிட்டு கிடக்க எனக்கு அது பிடிக்கலடி.
யோ மனுஷா, உனக்கு பிடிக்கலைன்னா எனக்கு என்னையா? அந்த வியாபாரத்தை வச்சு எனக்கு நாலு காசு வருது, நான் வச்சு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், உனக்கு என்னையா? உங்களைய வந்து கடையில வந்து வேலை வாருங்க, போண்டா சுட்டுத்தாங்க, பஜ்ஜி சுட்டுத்தாங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். எல்லா வேலையும் நான் தான் வாங்கு வாங்குன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன்.
அடிய வசந்தி, இந்த குடும்பத்துல நான் சம்பாதிக்கிற சம்பாத்தியமே போதுமுடி. கட்டு சட்டா குடும்பத்துக்கு செலவு பண்ணிட்டு சேமிப்பு பண்றதை விட்டுப்புட்டு நீ எதுக்குடி கடைக்க போட்டு வியாபாரம் பண்ணிக்கிட்டு கிடக்க?
நீங்க சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தை வச்சு குடும்பம் நடத்தினா அப்படியே குளு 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 குளுன்னு தான் இருக்கும். ஒரு நாளைக்கு அறுநூறு எழுநூறு தான் சம்பாரிச்சிட்டு வரீங்க. அதையும் நீங்க எடுத்தது போக என் கைக்கு ஐநூறு ரூபா தான் வருது. அதை வச்சு எப்படி குடும்பத்தை நடத்த முடியும்? வாய்க்கும் வயிற்றுக்குமே சரியா வருதே. அதான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு சமையல் வியாபாரம் பண்ணி ஒரு பொழப்பு நடத்தலாம்னு பார்த்தா அதுக்குள்ளே மூக்கு வெத்த மாதிரி வந்து கத்திக்கிட்டு கிடைக்கீங்க. நான் வியாபாரம் பண்ணா உங்களுக்கு என்னங்க?
ஏட்டி வசந்தி, அன்னைக்கு ஒரு நாள் கல்யாணக்கார வீட்டுல போய் நல்லா மொக்கு மொக்குன்னு மொக்கிட்டு சோத்தை அள்ளிட்டு வந்தீங்களடி. நம்ம எல்லாரும் தின்னது போகவும் ஒரு அண்டா சோறு இருக்கவும் ஏங்க இந்த சோத்தை கீழே கொட்ட மனசு வரல. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் ஃப்ரைட் ரைஸ் கடை போட்டு இந்த வியாபாரத்தை படிக்கிறீங்கன்னு சொல்லி கேட்டியா இல்லையா? நானும் போனா போதும்னு சொல்லி ஒத்துக்கிட்டேன். அதோட விடுன்னு பார்த்தா தோசை கடை வேற போட்டிருக்க.
எங்க ஃப்ரைட் ரைஸ் கடை போட்டேன், அதுல லாபம் நல்லா நிறைய கிடைச்சிச்சுங்க. அதான் நம்ம வீட்டுக்கு மாவு அரைக்கும் போது கூட கொஞ்சம் அரைச்சேன், அதான் தோசை கடை போட்டேன். சரி, அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
ஏட்டி, அது எப்படியோ எனக்கு தெரியுமுடி. கடை போடுறிய ஒழுங்கா போட்டு வியாபாரத்தை வித்துட்டு வாரியா, அதை விட்டுவிட்டு ஊர்ல உள்ள ஹோட்டல எதுக்குடி சண்டை போட்டுக்கிட்டு இருக்க?
என்னது, நான் சண்டை போட்டேன்? நான் யாருக்கிட்ட சண்டை போட்டேன், எவர்கிட்ட சண்டை போட்டேன், எதுக்கு சண்டை போட்டேன், யார் உங்ககிட்ட சொன்னது?
ஏட்டி, டீ கடையில டீ குடிச்சுக்கிட்டு இருந்தேன்டி. கீதா புருஷன் எனக்கு போன் பண்ணாண்டி.
கீதா புருஷன் எதுக்கு உங்களுக்கு போன் பண்ணணும்?
அன்னைக்கு தோசை கடை போடும்போது கீதா வந்து தோசை கேட்டாளா?
ஆமா கேட்டா.
அவ கேட்டதுக்கு நீ குடுக்க மாட்டேன்னு சொன்னியா தோசைய?
ஆமாங்க, நான் தோசை சுட்டு ஒரு தோசை பத்து ரூபாயின்னு வித்துக்கிட்டு இருக்கேன். அன்னைக்கு கீதா வந்து தோசை அஞ்சு ரூபாய்க்கு தருவீங்களான்னு கேட்டா. அதெல்லாம் முடியாது முடியாது, எவ்வளவு வேலைப்பாடு இருக்கு, ஒரு தோசை பத்து ரூபாய் தான் சொல்லி விட்டேங்க. ஆனா அவ திமிருத்தனமா என்கிட்டயே சண்டைக்கு வந்தா நான் விடுவேனா? அவளை ரெண்டு அப்பு அப்பிட்டேன்.
ஏன்டி வசந்தி, இது உனக்கு தேவையா? ஒழுங்கா வீட்டுல இருக்கிறத விட்டுவிட்டு தோசை கடை போடுறேன் சட்னி கடை போடுறேன்னு போட்டுக்கிட்டு ஊர் வம்ப எதுக்கிட்டு உப்பு இல்லாம இழுத்துக்கிட்டு வரவ? அந்த கீரை புருஷன் எனக்கு போனை போட்டு உங்க பொண்டாட்டியை அடக்கி வைங்க, என் பொண்டாட்டியவே அடிக்கிறாங்க, இல்லைன்னா உங்க வீடு புகுந்து உங்க பொண்டாட்டியை அப்பி புரியும் அப்பி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
என்னது கீதா புருஷன் வீடு புகுந்து என்னை அப்பி புருவானா? அப்பி அப்பிருவானா? கைய ஓங்குனா கைய உடைச்சு திருவி அங்கிட்டு போட்டுருவேங்க.
அடியே நிறுத்தடி, நீ எதுக்கு கடை ஓடணும் ஊரான்ட்ட திட்டு வாங்கணும்? என்னமோ ரவுடி ராக்கம்மா மாதிரி சண்டைக்கு முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு கிடக்க. வீடு அடங்கி இருக்க மாட்டியா? நான் சொல்றதை கேட்க மாட்டியாடி?
ஏங்க என்னங்க, ஒருத்தன் உங்க பொண்டாட்டிய அடிப்பேன்னு சொல்லியிருக்கான், அதை கேட்டுட்டு அவனை நாலு சாத்து சாத்துறதை விட்டுப்புட்டு என்கிட்ட வந்து வியாக்கியானம் பேசிக்கிட்டு இருக்கீங்க. இப்பதானே புரியுது சோழியம் குடும்பி ஏன் இப்படி ஆடுதுன்னு.
என்ன டீ வசந்தி ஊஹும் ஆகான்னு என்னமோ சலம்பிக்கிட்டு கிடக்க?
யோ மனுஷன் நிறுத்தியா, உன்னைய பத்தி நல்லா எனக்கு தெரியுயா.
கேட்டி என்ன டீ தெரியும்? என்ன டீ தெரியும்? வீடு அடங்கி இருந்து வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டு இருன்னு சொல்றது ஒரு தப்பா?
நான் நல்ல வியாபாரம் பண்ணி முன்னேறிடுவேன்னு உனக்கு போறாம, அதனாலதான் வியாபாரம் பண்ணாத வீட்டுல அடங்கி இருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே.
ஏட்டி என்ன டீ வாயு ரொம்ப ஓவரா வருது? நீ சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தை நானா வாங்கி செலவழிச்சுக்கிட்டு இருக்கேன், நீ தானடி வச்சுக்கிற. உன்னைய ஒண்ணு வியாபாரம்லாம் பண்ண வேணாம்னு சொல்ல கிடையாது. வாயை மூடிக்கிட்டு வியாபாரத்தை பண்ணு, ஊர் வம்பு இழுக்காதேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இப்ப நான் வியாபாரம் பண்ணுனதுல பிரச்சனையா, இல்ல கீதாவோட சண்டை போட்டனே அது உங்களுக்கு பிரச்சனையா?
ஏட்டி
யோ நிறுத்தியா, உன்னைய பத்தி எனக்கு எல்லாம் தெரியும்.
என்ன டீ அப்பத இருந்து தெரியும் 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 சொல்லிக்கிட்டு இருக்க? என்னடி தெரியும்? ஏது தெரியும் உனக்கு?
அந்த கீதா ஒண்ணு விட்ட அத்தை பொண்ணு தானே?
ஆமா, அத்தை பொண்ணுதான்.
அந்த கீதாவுக்கும் உங்களுக்கு நிச்சயதார்த்தம் முடிஞ்சு கல்யாணம் பேசி முடிக்கிறதுலாம் ஏற்பாடு செஞ்சாங்களா இல்லையா?
ஆமாண்டி, எங்க அம்மா சொந்த விட்டுற கூடாதுன்னு சொல்லி அந்த கீதாவை எனக்கு பேசி முடிச்சு கல்யாண ஏற்பாடு எல்லாம் பண்ணுனாங்க. அப்புறம் ஏதோ ஒரு பிரச்சனையினால அந்த கல்யாணம் நின்று போயிருச்சுடி.
அதத்தான் நானும் சொல்றேன். ஒண்ணு விட்ட அத்தை பொண்ணுனால உங்களுக்கு கீதா மேல எப்பயுமே தனி பாசம், அதையும் நான் கண் கூட பாத்துக்கிட்டு தானே இருக்கேன்.
அடியே, அந்த கீதா என் ஒண்ணு விட்ட அத்தை பொண்ணுன்னு இந்த ஊர் உலகத்துக்கே தெரியும்டி. எனக்கும் கீதாவுக்கும் நிச்சயதார்த்தம் முடிஞ்சு கல்யாணம் வரைக்கும் போனதும் இந்த ஊர் உலகத்துக்கே நல்லா தெரியும். நீ ஒன்னும் விலாவரியா சொல்ல வேண்டிய தேவை இல்லட்டி. நான் இப்ப இவளுக்கு என்ன சொன்னேன்? ரோட்ல உட்காந்து வியாபாரம் பண்ணாத, சண்டை கிண்டை இழுக்காத அப்படின்னு தானே சொல்றேன். சரிங்கன்னு சொல்லிட்டா முடிஞ்சு போயிடும். தேவையில்லாம மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போட்டுக்கிட்டு இருக்கா.
ஏங்க நீங்க யாரு என்னன்னு எனக்கு நல்லா தெரியுங்க. இதுவே வேற ஆளா இருந்தா என்கிட்ட வந்து கேட்டே இருந்திருக்க மாட்டீங்க. கீதானால அக்கறைனால வந்து என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க, பேசிக்கிட்டு இருக்கீங்க.
சீ, நீ ஒரு மனுஷியா? உன்கிட்ட வந்து நான் பேசிக்கிட்டு இருக்கேன் பாரு, என்னைய சொல்லணும். இங்க பாருட்டி, இனிமே நான் சொல்றதே இந்த வீட்டுல நடக்கணும். இனிமே நீ வீட்டை விட்டு வெளியில போனாலோ அந்த ராணி, அந்த அப்புறம் இன்னொன்னு ஒரு ஒளிக்குச்சி திரிவாளு, ஆஹ் சின்ன பொண்ணு, அவளோட சேர்ந்துக்கிட்டு கும்மாலாசம் போட்டியிலால இருக்கு. உன் காலை உடைச்சு மூளையில போட்டுருவேண்டி, மூளையில போட்டுருவேன்.
ஆமா, இந்த ஊருக்குள்ள எனக்கு ரெண்டே ரெண்டு ஃப்ரெண்டு தான் இருக்காங்க, அவங்ககிட்ட தான் பேசி சிரிச்சிட்டு வரேன். அது உங்களுக்கு பொறுக்கலையா?
ஏட்டி வசந்தி, நான் சொல்றதை நீ கேட்கவே மாட்டியா? வீட்டை விட்டு வெளியில போகாதடி, போனாலே பிரச்சனை தான் வருது. ஏய் எப்பா, இவட்ட கத்தி கத்தி எனக்கு தலையெல்லாம் சுத்துது. இவளை மல்லு கட்டவே நான் ஒரு அண்டா சோறு திங்கணும் போல இருக்கு. பாருட்டி வசந்தி, இனிமே நான் சொல்றதை நீ கேட்கணும். நீ சொல்றதை நான் கேட்கவே மாட்டேன் மாட்டேன் மாட்டேன். ஒழுங்கா நான் சொல்றதை கேட்டு வீடடங்கி இருந்தா இருட்டி, இல்லைன்னா பொட்டி படுக்கை எடுத்துக்கிட்டு உன் ஆத்தாக்காரி வீட்டுக்கு போயிரு.
யோ, இப்ப என்னையா உனக்கு? இப்ப என்ன உனக்கு? நான் வியாபாரம் பண்ணி பெரிய அம்பானி மாதிரி ஆகுறது உனக்கு பிடிக்கல. வீட்லயே உட்கார்ந்து சமையல் கட்டையே தேய்ச்சிக்கிட்டே இருந்தா உனக்கு நல்லா பிடிக்கும், அப்படிதானே?
ஏட்டி வசந்தி, நான் ஒண்ணும் அப்படி சொல்லலடி. வியாபாரம் பண்றதா இருந்தா ஒழுங்கா பண்ணணும், அதை விட்டுவிட்டு ஊர் வம்பெல்லாம் இழுக்க கூடாதுன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஒவ்வொரு வீட்ல பொண்டாட்டி மார்க பிசினஸ் பண்ணா புருஷ மார்கர் தான் என்கரேஜ் பண்ணுவாங்க. ஆனா எங்க வீட்லதான் தலைகீழா இருக்கு. வீட்டுக்குள்ள வந்தாலே காவு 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 தான் ஆடிக்கிட்டு கிடப்பாரு மனுஷன்.
அடிய வசந்தி, நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன்டி. வியாபாரம் பண்ணு, ஆனா சண்டை இல்லாம பண்ணு. அம்புட்டுத்தேன்.
இந்த மனுஷனுக்கு இம்புட்டு தைரியம் எங்க இருந்து வந்துச்சு? நான் ஒரு அதட்டு அதட்டுனாலே ஓடி போயிருவாரு மனுஷன். என்ன என்ன பேச்சு பேசி விட்டாரு?
இவகிட்ட பேசவே முடியாது, எனக்கு எம்புட்டு தைரியம் வந்துருச்சு. உம் என்ன என்ன ஒண்ணு விட்ட அத்தை மகளை திட்டுனா எனக்கு கோவம் வராது. கீதா எம்புட்டு நல்ல புள்ள.
யோ மனுஷா, உன்னைய பத்தி எனக்கு நல்லா தெரியும்யா. இதுவே வேற ஆளு சொல்லி இருந்தா நீ வாயை மூடிக்கிட்டு கிடந்திருப்ப. அத்தை மகனால இப்படி துள்ளிக்கிட்டு போறியா? ம், பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்.
பிரியா,
என்ன மது?
ஏப்பா மணி ஃபைவ் ஓ கிளாக்குக்கே வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இந்த போவோம் இந்த போவோம்னு என்னையும் இருக்க வச்சுக்கிட்டே இருக்கியே.
மது மது ஒரு ஃபைவ் நிமிட்ஸ் மது, இந்த முடிஞ்சிருச்சு.
இதத்தான் நீ அப்பதை இருந்து சொல்லிக்கிட்டே இருக்க பிரியா. நாளைக்கு வந்து வேலையை பார்க்கலாம். சிவா சார் அதெல்லாம் ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க. வா பிரியா போவோம்.
மது ப்ளீஸ் டி, முடிச்சது முடிச்சாச்சு. இன்னும் ஒரு ஃபைவ் நிமிட்ஸ் தானடி, கொஞ்சம் பொறுடி.
சரிப்பா, சீக்கிரம் வேலையை பாரு.
ஓ காட், இது யாரு இப்ப ஃபோன் அடிக்கிறது? சிவா சார். சிவா சார் இப்ப எதுக்கு எனக்கு ஃபோன் பண்றாங்க?
பிரியா போன் அடிச்சுக்கிட்டே இருக்கு, போனையே வெறிக்க வெறிக்க பாத்துக்கிட்டு இருக்க, எடுத்து பேசுடி.
ஆ ஆ இந்த பேசுறேன் Madhu. Hello
Priya, office time முடிஞ்சு போச்சு, இன்னமும் என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? கிளம்பலையா?
இல்ல சார், முக்கியமான ப்ராஜெக்ட், அதை முடிச்சிட்டு போயிடலாமேன்னு நானும் மதுவும் இருக்கோம் சார்.
பிரியா, என்னதான் முக்கியமான ப்ராஜெக்டா இருந்தாலும் நாளைக்கு காலையில வந்து செய்ய வேண்டியதானே?
இருக்கட்டும் சார், ஆல்மோஸ்ட் எல்லாம் முடிஞ்சிருச்சு.
பிரியா, இந்த சின்சியாரிட்டி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் பிரியா. பிரியா, காஃபி எல்லாம் குடிச்சாச்சா?
ஆ இப்பதான் கேண்டீன்ல போய் குடிச்சிட்டு வந்தோம் சார்.
பிரியா, நான் ஒண்ணு கேப்பேன், நீ முடியாதுன்னு சொல்லக்கூடாது.
என்ன சார் கேட்க போறீங்க? என்னது?
நம்ம ரெண்டு பேரும் பீச்சுக்கு போயிட்டு வருவோமா?
ஆ பீச்சுக்கா? என்ன சார் திடீர்னு இப்படி கேக்குறீங்க?
பிரியா, நான் என்ன திடீர்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன்? உன்னை லவ் பண்ண நாள்ல இருந்து பீச்சுக்கு போவோம், பார்க்குக்கு போவோம், தேட்டருக்கு போவோம்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கேன். நீ தான் வரமாட்டற.
சார் அது வந்து அது
பிரியா, உன்கிட்ட மனசு விட்டு நான் நிறைய பேச வேண்டியது இருக்கு பிரியா. இன்னைக்கு கண்டிப்பா போயிட்டு வந்துருவேமே, ஒரு அரை மணி நேரம் கூட ஆகாது பிரியா.
சார், அது வந்து அது என்னோட போறதுக்கு மதுவும் இங்கே தான் சார் இருக்கா.
அதனால என்ன பிரியா, மதுட்ட சொல்லு, அவ புரிஞ்சுக்கிருவா.
ம், சொல்லி பார்க்குறேன் சார்.
சரி பிரியா, இந்த நான் வாரேன்.
ம், ஓகே. ஓ காட், மதுவை வேற எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியல. மது அப்பதான் இருந்து வாடி வாடி வாடின்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. நான் தான் ஒரு ஃபைவ் நிமிட்ஸ் ஃபைவ் நிமிட்ஸ் சொல்லி அவளை இருக்க வச்சேன். திடீர்னு நீ இப்ப போன அப்புறமாட்டி வாரேன்னு சொன்னா கோவப்பட போறா. ம், மது.
ஆ, என்ன பிரியா, வேலையை முடிச்சிட்டியா?
ம், அது வந்து அது ஒரு நிமிஷம் இங்கே வாயேன்.
என்ன பிரியா?
மது, அது வந்து அது உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியலடி.
என்ன பிரியா, என்ன விஷயம்?
அது வந்து வந்து
என்ன பிரியா வந்து போயின்னு சொல்லிக்கிட்டு இருக்க? நானும் நோட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். திடீர்னு ஒரு கால் வந்துச்சு, உன் மூஞ்சி அப்படியே பிரைட்டா ஆயிருச்சு. ஃபோன் பண்ணது சிவா சார் தானே?
ஆ, எப்படி நீ கண்டுபிடிச்ச?
பிரியா, இத்தனை நாளா உன் கூட பழகிக்கிட்டு இருக்கேன், உன்னைய பத்தி எனக்கு தெரியாதா பிரியா? இப்ப என்னடி, சிவா சார் உன்னையே உங்க வீட்டுல கொண்டு போய் டிராப் பண்ண போறாங்களா? சரி சரி, நான் கிளம்புறேன்.
மது, என்னைய வீட்டுக்கெல்லாம் கொண்டு போய் விடல மது. அவங்க என்கிட்ட ஏதோ பேசணுமா, அதான் பீச்சுக்கு கூப்பிட்டாங்க.
ஓஹோ, பீச்சுக்கு போறீங்களா? சரி, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. சரி பிரியா, சிவா சார் வந்துட்டாங்க போல இருக்கு, நான் கிளம்பி போயிட்டு வரேன்.
மது, நீனும் கூட வாயே.
நான் எதுக்குப்பா கரடி மாதிரி நடுவுல, நீங்க போயிட்டு வாங்க, என்ஜாய் பண்ணுங்க. போயிட்டு வரேன், பாய்.
என்ன பிரியா, கிளம்புவோமா?
ம், ஓகே.